வணக்கம். அருள்முனைவர் I. S. Alphonse, Thembavani. பாயிரம், பாடல் எண் பதினொன்று. இன்னவை மகளும் தாயும் இணையென நடத்தும் வேளை பன்னவை அருந்தன் கோமான் பழங்கதை உரைத்துரைத்த அன்னவை எவரும் கேட்ப அவை வரைக என்றாள் தாயும் சொன்னவை மகளும் மன்ன துணிவொடு வரைந்திட்டாளே. மகளாகிய ஆகிர்த மரியாளும் தாயாகிய கன்னி மரியாளும் இணைந்த தன்மையாய் இவற்றை நடத்தி வந்த வேளையில் பல வகை குற்றங்களில் எதுவும் அற்ற தன் கணவனின் பழமையான கதையை தாயாகிய மரியாள் இவளுக்கு எடுத்துரைத்தாள். நான் உரைத்த அவற்றை எல்லோரும் கேட்டு பயனடையுமாறு எழுதி வைப்பாயாக என்றும் சொன்னாள். மகளும் அத்தாய் சொன்னவற்றை அத்தகைய துணிவோடு எழுதி வைத்தாள். நன்றி.